Dhoni வந்து ஆக்ஷனில் போட்டால் வந்து ஃபோர்டீன் குரோஸ்க்கா போவார், அவர் எங்கேயோ போவார். ஷாருக் கானே சொல்லியிருக்காராம், Dhoni யை வந்து நான் சொத்தை வித்தையாவது Dhoni யை எடுப்பேன் அப்படின்னு. இவங்க பேருக்குன்னே எடுப்பாங்க. நம்மளும் வந்து பத்திரானாலாம் இப்போல்லாம் ஆக்ஷனில் விட்டா பிச்சுக்கிட்டு போவார் Dhoni. பாவம் தோளில் கை போட்டு எனக்கு Dhoni அப்பா மாதிரி அப்படின்ற. கடைசி நாலு வருஷம் சென்னையில் டிக்கெட் வித்ததே Dhoni க்காக தான். அது தலை என்ட்ரின்னு அப்படி போட்டு இன்ஸ்டாகிராமில் போட்டாதான் பிறந்த பையனையே அடைஞ்ச மாதிரி இருந்தாங்க. பொட்டு வச்ச தங்க குடம் போட்டுருவாங்க எப்படியோ.
வச்சு
Jadeja வை வந்து ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படின்னு.
Jadeja is a match வின்னருங்க. நாலு ஓவர் போலிங்கும் போட்டு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட்ல அடிக்கிற ஆளை நம்ம எதுக்கு விடணும்?
மைக்கேல் வான் தான் ஒரு வாட்டி சொன்னார், நான் எந்த டீம் இந்தியாவில் எடுத்தனாலும் அதில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பிளேயர் Jadeja தான். அவர் வந்து ஒரு utility player, three D player.
Three D player.
Three D பயங்கர controversial. Welcome to L C U Lokesh Cricket Universe. வாங்க மனோஜ், ஐபிஎல் ரிட்டன்ஷன் ரூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து உடனே ஐபிஎல் பற்றி தான் நிறைய பேச ஆரம்பிப்பாங்க மக்கள்லாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்து ஆக்சுவலாக நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணது. இந்த வாட்டி பிசிசிஐ வந்து நிறைய எல்லாரையுமே கூப்பிட்டு ஒரு டீம் மீட்டிங்லாம் வச்சு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற மாதிரி விஷயங்கள். அதில் ரெண்டு விஷயம் வந்து அவங்க கேட்டதுக்கு வந்து நீ இந்த கோரிக்கை வைக்கிறியா உனக்கு நிறைவேற்றுறேன்டா அப்படின்ற மாதிரி.
ஆமா, ஏன்னா
ஒன்று வந்து அன்கேப் பிளேயர், அது மோஸ்ட்லி நம்மளுக்கே தெரியும் யாருன்னு, தலை ஃபார் ரீசனா தலை ஃபார் this சீசனா அப்படின்றது தான் நம்மளுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த ரூல் வரத்துக்கு Thala for a reason, so Thala will be for this season. So எப்படி டிஆர் மாதிரி எடுத்தோமா, ஸோ அது வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அன்கேப் பிளேயர். அப்புறம் சன்ரைசர்ஸ் வந்து காவியா மாறன் பாவம் அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எங்களுக்குன்னா நாங்கள்லாம் எடுத்து டிராவிஸ் ஹெட்டு அந்த ஹெட்டு இந்த ஹெட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதனால நீங்கள் அந்த தலை கொடுத்தீங்கன்னா இந்த தலைக்கு ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஃபாரின் பிளேயர்ஸையும் ரீட்டைன் பண்ண தலைக்கும் கொடுக்கணும்.
ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து அந்த ஃபாரின் பிளேயர்ஸ் கணக்கு கிடையாது.
ம்.
ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் வந்தோம்னா ஆறு ரிட்டன்ஷன் அலோடு, ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி.
சொன்னேன். அது இவரு எஸ்ஆர் ஷாருக் கான் வந்து எட்டு பேர் கேட்டிருந்தார். எட்டு பேர் கொடுக்கணும் அப்படின்னு.
ம் ம் ஏன் மூணு பேர் படத்தில் நடிக்க வைப்பாரா?
இல்லை, எட்டு பேர் ரிட்டன்ஷன் கொடுக்கணும்னு எட்டு பேர் ரொம்ப அதிகம், ஆறு ஆக்கியிருக்காங்க. ஸோ அதான்.
ம்
பட் ஒரு கு- நல்ல விஷயம் என்னன்னா எல்லா ஓனர்ஸோட டிமாண்ட்ஸும் வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க.
சரி, ஆமாம்.
ம்.
ஆக்சுவலி வந்து இது வந்து டிமாண்ட்ஸுன்றதோட like for example Mumbai Indians எடுத்திங்கன்னா அவங்களோட டேலண்ட் ஸ்கவுட்டு நம்மளும் வந்து பத்திரானாலாம் இப்போல்லாம் ஆக்ஷனில் விட்டா பிச்சுக்கிட்டு போவார். ஆனால் அவர் தோ Dhoni பாவம் தோளில் கை போட்டு படிக்காதவன் சிவாஜி மாதிரி அண்ணன் உனக்கு என்ன வேணா செய்கிறப்பான்னு சொல்லி அவரை பெரிய பிளேயர்லாம் ஆக்கி ஆ அடாப்லாம் பண்ணி அவர் வந்து அவர் வேறு விஜய் டிவியில் மைக் எடுத்து சொல்கிற மாதிரி எனக்கு Dhoni அப்பா மாதிரி அப்படின்ற அந்த ஒரு ரியாலிட்டி ஷோலாம் நடந்துருச்சு நம்ம ஊரில்.
அடாப்ட் பண்ணிட்டாரு அவர்.
நம்ம யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே கூப்பிட்டு வந்து நீங்கள் எல்லாம் பண்ணி ஸோ அந்த மாதிரி ஒரு அவங்கள பார்த்துக்கிட்டுறது. கேகேஆர்லாம் வந்து இவங்க இப்போ யாரும் அந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸாக வந்து அவங்க அப்படியே படிக்காதவன் ரஜினி அந்த ஒரு தம்பியை வளர்க்குற மாதிரி வளர்த்துருக்காங்க.
ம், வளர்த்துட்டாங்க.
ஸோ இவங்களெல்லாம் வந்து அப்புறம் திடீர்னு ஆக்ஷன் போயிட்டா கிளிக்கு ரெக்க பழிச்சுடுத்து ஆத்த விட்டே பிறந்து போய் எடுத்துன்ற மாதிரி ஆயிரும்.
பட் இது ஒன்று ப்ராப்ளமா இல்லையா? லைக் இப்போ அவங்க ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க, ஓகே. ஓப்பன் ஆக்ஷன்ல ஒரு வேளை அதை விட அதிக விலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சில பேருக்கு.
சி அதுதான் வந்து நீங்கள் ஓரளவுக்கு க்ரூம் பண்ணீங்க, க்ரூம் பண்ண அதுக்கும் வந்து ஒரு கொடுக்குறாங்கல்ல மெகா ஆக்ஷனில்.
ம்
எப்போவுமே வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஒரு டூ டு த்ரீ க்ரோர்ஸ் இருக்கும். யாருமே அந்த ஒரு இப்போ என்ன சொல்கிறது, போன வாட்டி Dhoni வந்து செகண்ட் ரிட்டென்ஷன் தான். அவர் Dhoni வந்து ஆக்ஷனில் போட்டால் வந்து ஃபோர்டீன் க்ரோர்ஸ்க்காக போவார், அவர் எங்கேயோ போவார்.
ம்
ஸோ அதனால் வந்து
ஐ மீன் இப்போ பெரிய டீம்ஸ் எடுக்கிறதுக்கு, ஐ மீன் அவரோட கரண்ட் சுச்சுவேஷன் பார்க்கும்போது அவர் ஓப்பன் ஆக்ஷனில் வந்தாலும் மற்ற டீம்ஸ் எடுப்பாங்களான்னு தெரிலல. அது எடுத்து என்ன பண்ணுவாங்க? அவர் என்ன மேக்ஸிமம் இன்னும் ஒரு சீசன் இல்லை, ஒரு லாஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சோன்னா சொல்கிறேன்.
அதான் சொல்ல ஷாருக் கானே சொல்லியிருக்காராம், Dhoni யை வந்து நான் சொத்தை வித்தாவது Dhoni யை எடுப்பேன் அப்படின்னு. இவங்க அது பேருக்குன்னே எடுப்பாங்கப்பா Dhoni அந்த இது அந்த ஒரு என்ன நீ இதை மட்டுமா ஐபிஎல்ல நடக்கும்போது பிராண்ட் வேல்யூ வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக போகுது.
பிராண்ட் வேல்யூக்காக.
கடைசி நாலு வருஷம் சென்னையில் டிக்கெட் வித்ததே Dhoni க்காக தான். யாவன் எல்லாரும் டிக்கெட்டு கேட்டு சுற்றுறாங்க. அது தலை என்ட்ரின்னு அப்படி போட்டு இன்ஸ்டாகிராமில் போட்டாதான் பிறந்த பையனையே அடைஞ்ச மாதிரி இருந்தாங்க.
அதுக்கேற்ற மாதிரி சீசனுக்கு சீசன் ஒரு புது பாட்டு வேற வந்தது அவர் என்ட்ரிக்கு.
ஆமா ஆமா இந்த வாட்டி இந்த இப்ப பொட்டு வச்ச தங்க குடம் போட்டுருவாங்க எப்படியோ இந்த சீசனுக்கு Dhoni க்கு.
இப்போ வந்து பொட்டு வச்ச
அதான் ஒரு மீம்ல கூட போட்டிருந்தாங்க, வடிவேல் அந்த பிரபா போய் கல்வ புது பாட்டு போட்டிருக்கியாடா அண்ணன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு Dhoni எடுத்துட்டு போயிடுவாருன்ற மாதிரி. எந்த மாசிரோக் சாங் போட்டாலும் Dhoni எடுத்துன்னு போயிடுறாரு.
இல்லை, ப்ளஸ் அகைன் இந்த கோட்டு படம் வேற வந்து ஒரு ஹைப்பு கிரியேட் பண்ணி விட்டுருக்குல்ல.
ஸோ அதான் வந்து நம்ம முதல்ல ரூல்ஸை சொல்லிடுவோம். ஆறு ரிட்டன்ஷன், அதில் வந்து ரெண்டு ஆர்டிஎம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆர்டிஎம்ல வந்து ஒரு செக் வச்சுருக்காங்க. ஆர்டிஎம் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மும்பை வந்து சிவம் துபேக்கு வந்து ஒரு ஒரு பிட்டு கொடுக்குறாங்க ஒரு ஆறு ஆறு கோடின்னா, நான் ஆர்டிஎம் யூஸ் பண்ணால் இன்னும் ஒரு சான்ஸ் நான் மும்பைக்கு கொடுக்கலாம்.
ம்
கொடுத்து மும்பை வந்து பன்னெண்டு கோடின்னா நான் பன்னெண்டு கோடிக்கு தான் அவரை மேட்ச் பண்ணணும்.
ஓகே
ஸோ அந்த மும்பை குத்தெல்லாம் இல்லைன்னா ஆர்டிஎம். ஸோ ஆர்டிஎம்மும் வந்து நீ ஏன்னா பிளேயர், நீங்கள் சொன்ன அதே ஒரு வார்த்தை தான், பிளேயருக்கு வந்து அந்த பிட்ல வந்து ப்ராப்ளம் வராதா அப்படின்னு சொன்னேன்.
ஓகே ம் ம்
நீங்கள் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு இதுதான் வந்து ஆன்சர். ஸோ அவர் வந்து நீ ஒரு எக்ஸ்ட்ரா பிட் கொடுக்கலாம்.
ஆன்சர் ஓகே.
ஸோ அந்த எக்ஸ்ட்ரா பிட்னால உங்களுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதை வந்து அந்த ஆர்டிஎம் யூஸ் பண்ணுற டீம் வந்து பண்ணும்.
மிஸ் ஆச்சுன்னா டீம் வந்து பேர் பண்ணும்.
ஸோ ரிட்டன்ஷன்ஸ்க்கு எப்படியுமே உங்களுக்கு அந்த நல்ல amount, I think it till twelve க்ரோஸோ eleven crores வரைக்கும் இருக்குது. இந்த சிக்ஸ்டி எயிட்டீன் சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் அப்படி போகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம நம்ம ஊர் csk ன்னு பார்த்தோம்னா ருத்துராஜ், jadeja, பத்திரானா, இன்னொரு பர்சன் யாரையாவது வந்து ரீட்டைன் பண்ணுவாங்க. Dhoni Dhoni அன்கேப்பில் எடுப்பாங்க மோஸ்ட்லி Dhoni யை. ஸோ ஆனால் வந்து நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா jadeja வை வந்து ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவாங்க. I think இன்னும் ஒன்று ரெண்டு சீசனாவது கண்டிப்பாக ஆடுவார். ஏன்னா jadeja is a match வின்னருங்க. Bowling நாலு ஓவர் போலிங்கும் போட்டு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கிற ஆளை நம்ம எதுக்கு விடணும்? கண்டிப்பாக ரிட்டைன் பண்ணுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு மைக்கேல் வான் தான் ஒரு வாட்டி சொன்னார், நான் எந்த டீம் இந்தியாவில் எடுத்தனாலும் அதில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பிளேயர் jadeja தான். அவர் வந்து ஒரு யூட்டிலிட்டி பிளேயர். பட் என்ன எல்லாம் எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா three D player, three D பயங்கர கான்ட்ரவர்சியல்.
Utility player, three D player மெயினாக.
இது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா அவர் வந்து டி டுவெண்ட்டி ரிட்டையர் ஆயிட்டாரு அதனால. பட் டி டுவெண்ட்டி india வந்து வேற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா விராட் கோலி இங்கேயும் நான் ஃபர்ஸ்ட் ரிட்டன்ஷன் விராட் கோலி தான் இருப்பார். ஸோ அவங்க வந்து என்ன பார்க்குறாங்கன்னா யங்ஸ்டர்ஸை க்ரூம் பண்ணணும், மற்ற இதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி. ஸோ ஐபிஎல் வந்து Jadeja will be a part of C S K. So அவர் வந்து Dhoni க்கு அடுத்தது அவர் தான் பிராண்ட் வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேல.
அதில்
ஸோ அவர் கண்டிப்பாக இருப்பார். அதை தவிர பெரிய செக் என்ன வச்சாங்கன்னா, இந்த மிச்சல் ஸ்டார்க் அண்ட் பேட் கமின்ஸ்லாம் போன வாட்டி வந்து கோடி அண்ணாமலை ரஜினி மாதிரி உள்ள வந்துட்டு அருணாச்சல ரஜினி மாதிரி வெளில போனாங்க. ஸோ அவங்கள வந்து செக் வைக்கிற மாதிரி ஒன்று வச்சாங்க. மெகா ஆக்ஷனுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா தான் மினி ஆக்ஷன்லாம் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்.
வந்து ம்
அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தலைவலி, மண்டவலி, மூளைவலி, அந்த வலி ஏதாவது லீவ் போட்டால் அவங்கள வந்து ரெண்டு வருஷம் பேன் பண்ணிடுவாங்க, ரெண்டு சீசன் பேன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க.
லீவ் போட்டு போனால் ரெண்டு சீசன் பேன்.
ஸோ இது நல்ல option. Indian Premier League Indian Premier லீகாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆல்ரெடி ஐபிஎல் தான் வந்து இருக்கிற லீக்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய லீகு. ஸ்டில் இன்னும் கொஞ்சம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். இது இன்னும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்குவாங்க. ஐயோ லீவ் போட்டால் நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க ரெண்டு வருஷம். ஏன்னா சி நிறைய ஃபாரின் பிளேயர்ஸும் வந்து இங்கே ஆடுறது ஒன்று இது பெரிய பப்ளிசிட்டி. இப்போ அவங்க ஊரில் இப்போ ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா அதில் முக்கால்வாசி நம்ம பையன் தான். ஸோ டேவிட் வார்னருக்குலாம் எப்படி மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. ஸோ அது ஒன்று பார்க்குறாங்க.
அவர் ஆடினதுனால இல்லை, நம்ம இன்ஸ்டாகிராமில் ஆடினதுனால தான் அவருக்கு ஃபாலோவர்ஸ்.
ப்ளஸ் ஸோ அது ஒன்று பார்க்குறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு விசிபிலிட்டி தாண்டி பெரிய பணம். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க.
ஆமாம், ஏதோ ஸ்டார்க்கெலாம் ஏதோ பீச் ஹவுஸோ ஏதோ வாங்கியிருக்காரு போல் இருக்கு அந்த அமௌண்ட்டில்.
ம் ம்
அதுதான் போன வாட்டியே பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஸோ அன்கேப்டு பிளேயர். ஸோ எல்லாரும் வந்து இது வந்து சென்னைக்காகவே பண்ண மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா.
ம்
பட் ஆனால் இந்த ரூல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இருந்துச்சு.
ம்
பட் அந்த டைமில் Dhoni மா Dhoni வந்து ஒரு பிளேயராக இருந்தால் அஞ்சு வருஷம் ஆடி இருக்கக்கூடாது, அஞ்சு வருஷம் வந்து இந்த கான்ட்ராக்ட்ஸ்ல எதுலேயுமே இருக்கக்கூடாது, அஞ்சு வருஷம் ஆடி இருக்கக்கூடாது அப்படின்னா. பட் ஆனால் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி. ஸோ பியூஷ் சாவ்லா இருக்காரு, Dhoni ஆடுற டைம்லேருந்தே அவர் ஆடிட்டு இருக்காரு. ஸோ அவரும் வந்து போன வாட்டி மும்பைக்கு அவர் நிறைய விக்கெட் எடுத்தார். ஸோ பியூஷ் சாவ்லாவும் அன்கேப்டாக எடுக்கலாம். இவர் சந்தீப் சர்மா இருக்காரு. ஆனால் இந்தியன் பிளேயர்ஸ்க்கு தான் இந்த ரூல் அப்ளை ஆகும். இல்லைனா சுனில் நாராயணா அதில் எடுத்துடலாம். சுனில் நாராயண்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இங்கே தான் இருப்பார். ரிட்டையர்மெண்ட்னா ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கே கேஆர்ல தான்.
கேகேஆர் தான். நான் இன்னொன்று பார்த்தேன், கேஎல் ராகுலையும் வந்து அன்கேப் பிளேயர்ல போடணும். அவரும் இந்தியாவுக்காக ஒழுங்கா விளையாடி அஞ்சு வருஷம் ஆகுது.
கேஎல் ராகுல் இந்தியாவுக்காக ஒழுங்கா விளையாடி அஞ்சு வருஷம் ஆகுது uncapped player.
But still jokes apart, அவரு ஒரு நல்ல பிளேயர் தான்.
எனக்கு தெரிஞ்சு அவர் தான் பெங்களூர் கேப்டனா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பெங்களூர் வந்துருவார்னு நினைக்கிறீங்களா? இல்லை லக்னோ சொல்லிட்டாங்களா நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் தான் வச்சுக்குவோம்.
அதெல்லாம் சொல்லுவாங்கப்பா.
அந்த கோயங்கா பிரச்சனை நடந்தது.
அப்புறம்
But still I think Lucknow விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லக்னோவும் ஒரு கன்சிஸ்டண்ட்டான டீம் தான். அவங்களும் வந்து பிளே ஆஃப்ஸ் வர டீமு. ஸோ அவங்களும் கப் அடிக்க பார்ப்பாங்க. ஸோ இது வரைக்கும் வின் பண்ணல. I think KL ராகுல், பூரன்லாம் அவங்க எனக்கு தெரிஞ்சு லக்னோ ரீட்டைன் பண்ணாங்கன்னா கேஎல் ராகுல், பூரன், படோனிலாம் வச்சுக்கோங்களேன் இந்தியன் பிளேயர்லாம்.
அவருக்கு இவர் குருணால் பாண்டியா இருக்காரு, அவர் வைப்பாங்களா அந்த
குருணால் பாண்டியா, அந்த ஆஸ்திரேலியன் ஆல்ரவுண்டர் ஒருத்தர் இருக்காரு, குவிண்டன் டிகாக்கு, யா அந்த ஆஸ்திரேலியன் ஆல்ரவுண்டர் ஒருத்தர் இருக்காரு, ஸ்டாயினிஸ்.
குவிண்டன் டிகாக் இருக்காரு, ஸ்டோயினிஸ் ஸ்டோயினிஸ் ஆமாம். ஸோ
ஸ்டோயினிஸ்லாம் ஒரு வாட்டி சென்னையில் போன சீசன் போல போலன்னு பொழந்து எங்கேயோ அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு.
ஆமாம், எங்கே மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு சும்மா.
ஸோ அதனால
அதனால தான் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் எங்கேயோ போச்சு. அது ஒரு ஃபேர் ரிட்டன்ஷன் தான் இந்த வாட்டி நம்ம சொல்கிற அந்த ஒரு பாயிண்ட் வந்து அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோர் ஆஃப் the எல்லார் டீமும் இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ தான் வந்து சன்ரைசர்ஸ்லாம் பாவம் செட் ஆகி வராங்க. டேவிட் கா டேவிட் வார்னரை தாண்டி ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு அவங்க வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு. அதுவும் பேட் கமின்ஸ்லாம் வந்து இல்லை. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அவங்க ஃபாரினர்ஸ் எல்லாருமே ரீட்டைன் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு கேட்டால். கிளாசன், அசாப்பு கடை Klaasen, Markram, Pat Cummins, Travis Head.
Class Markram funds சரி சரி
So அதுதான் வந்து சென்னை வந்து சிவம் டூபே இவங்களெல்லாம் வந்து ஆர்டிஎம்ல எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி போவோம். ஸோ பெங்களூர் வந்து போலர்ஸை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ மற்றபடி I think இந்த ஐபிஎல் வந்து இந்த மாதிரி ரிட்டன்ஷன்னால அந்த கோர் செட்டாக இருந்தனால வந்து ஒரு நல்ல ஒரு டீமாக நல்ல ஒரு அந்த போன வருஷம் அந்த இதில் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்த impact player impact player rule வந்து I think twenty seven வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் எல்லோரும் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து பெரிய ஃபேன்லாம் கிடையாது இம்பேக்ட் பிளேயருக்கு.
இம்பாக்ட் பிளேயர்
ஏன்னா வந்து இம்பேக்ட் பிளேயர் வந்ததுக்கப்புறம் நிறைய ஆல்ரவுண்டர்ஸ்லாம் நம்ம பார்க்கல. அந்த ஆல்ரவுண்டர்ஸோட வேலைகள் வந்து ஆமாம், ஒரு போலர் போட்டு போயிடுறாரு வந்துட்டு ஏதோ ஸ்பிளிட் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்களே இல்லை, அந்த மாதிரி ஸ்பிளிட் ஷிஃப்ட்டுக்கெல்லாம் வராங்க.
ஒரு பவுலர் வந்து போட்டுட்டு அவர் போயிடுறாரு.
ஸோ இந்த இம்பேக்ட் பிளேயர் இருக்கிறனால Dhoni இன்னும் ரெண்டு வருஷம் ஆடுவார்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கும். ஸோ வேறு ஏதாவது ஹைலைட் இருக்கா இந்த ஆப்ஷனில்?
அதான் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். நவம்பரில் ஆக்ஷன் வருதுல்ல. ஸோ இந்த வா- இந்த ஆக்ஷன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆமாம், துபாயோ எங்கேன்னு தெரியல. இந்த மெகா ஆப்ஷனில் வந்து ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த ரூலு I think இதில் வந்து நிறைய நம்ம யூடியூபர்ஸ் அண்ட் ashwin அந்த மாதிரி பல எக்ஸ் கிரிக்கெ எக்ஸ் கிரிக்கெட்டர்ஸ்லாம் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ashwin எக்ஸ் கிரிக்கெட்டரில் ashwin எக்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து நிறைய இன்சைட்ஸ் கொடுத்ததை வந்து I think B C C I கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டுட்டு வந்து நிறைய விஷயம்
கரெக்ட். இன்னொன்று ashwin பற்றி பேசும்போது ashwin சென்னைக்கு எடுப்பாங்களான்னு பேசுகிறாங்க. ஆனால் ராஜஸ்தான் ரிலீஸ் பண்ணணும், அஹ் பண்ணுவாங்களா இல்லை ரீட்டைன் பண்ணுவாங்களான்னு தெரில. ஏன்னா அட்லீஸ்ட் யூடியூப் கண்டென்ட்டுக்காகவாவது அவர் வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் பரவாயில்ல.
ஸோ
Because அந்த நம்மளுக்கு ஒரு அந்த இன்சைட் வியூ கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி சொன்னதுனால இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு பிளேயர் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றது தெரிஞ்சது.
பண்ணி சொல்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து இதை நிறைய விஷயங்களை வந்து பிசிசிஐ கேட்டிருக்காங்க. இந்தியன் பிளேயர்ஸ்க்கு வந்து நிறைய இதுவாகும். அந்த இந்த வாட்டி வேறு இன்சென்டிவ்ஸ்லாம் வேறு ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், மேட்ச் ஃபீ மாதிரி.
ஆ கரெக்டு.
ஸோ அதனால் தொடர்ந்து மேட்ச்சு ஸ்குவாடில் இருந்தாங்கன்னா they will get some amount, considerable amount. So அதான் வந்து ஸ்டார்க் மட்டும் இல்லை, நிறைய இந்த மிடில் கிளாஸ் இந்தியன் பிளேயர்ஸ் பாவங்க ரொம்ப தூரம் ட்ரெயினில் போய் ஷர்துல் தாக்கூர் இந்த மாதிரி பிளேயர்லாம் வந்து ஹர்ஷா போக்லே சொல்லுவார், இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டதுக்கு இப்போ பலன் கிடைக்குதுன்ற மாதிரி சொல்கிறார்.
டொமஸ்டிக் பிளேயர்ஸ்க்கு அது நல்லது. ம். ஆ.
நிறைய பேருக்கு பலன் கிடைச்சா it will be a good option.
ம்.
So where நம்ம ஐபிஎல் சொன்ன மாதிரி டேலண்ட் மீட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா, ஆப்பர்ச்சுனிட்டி மீட்ஸ் டேலண்டா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பிளேயர்ஸ் பற்றிலாம் நிறைய பேசிட்டோம். திடீர்னு பார்த்தோன்னா கோச்சஸ்லாம் கூட சில இடத்துல மாறுவாங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு என்னடான்னா அப்பப்போ மேட்ச் போர் வச்சா ஒரு டான்ஸாவது பார்க்கலாம்னு நினைப்போம் சென்னை ஆடியன்ஸு. நம்ம dance master Lawrence master Bravo வந்து கேகேஆர் போயிட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுவே வந்து கேட்டாலே மனசு கஷ்டமாக இருக்குது குமார் அப்படின்னு ஆகிப்போச்சு.
ஏன்னா அவர் அதான் மற்ற லீக்ஸில் அவர் நைட் ரைடர்ஸோட லிங்க் ஆயிருக்கிறதுனால மேபி தூக்கிட்டாங்க. ப்ளஸ் கம்பீர் போன இடத்தையும் ஃபில் பண்ணி ஆகணும்.
ஸோ அவர் மென்டாராக தான் போயிருக்கார்ல.
ஸோ மென்டாராக போயிருக்காரு. இங்கே அது இங் அவர் இங்கே யார் ரீப்ளேஸ் பண்ணுவாங்கிறதும் ஒரு கொஸ்டின். யார் வரப்போகிறாங்க? சில பேர் விளையாட்டா தீபக் சகரியை கோச்சாக போட்டுருவாங்க.
ம் ஸோ இங்கே தீபக் சஹரா.
இன்ஜுரி ஆகி போயினே இருக்கார், நீ கோச்சாக உட்காந்துக்கோ. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.
ஆமாம், ஆஷிஷ் நெஹ்ரா கூட csk ஆடி இருந்தார்ல, அவரும் வரமாட்டேன்ட்டார். அவரும் குஜராத்
ஆஷிஷ் நேரா வந்து இளநீ வச்சுக்கிட்டு மெயின் குஜராத்துக்கு தான் அவர்.
குஜராத்துக்கு தானே அவர். ஸோ நம்மளுக்கு bowling coach, ஆமாம், நம்மளுக்கு ஒரு நல்ல bowling coach யாராவது வந்து கிடச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ அவர் பிளான் பண்ணுவார்.
வேறு எந்த இடத்துலையும் மூவ்மெண்ட், அது ஆஷிஷ் நெஹ்ரா போகிறேன்னு சொன்னார், ஆனால் அவர் போகல, அவரும் அப்படியே நின்ட்டார். கௌதம் கம்பீர் இங்கே வந்துட்டார். வேறு யார் இருக்கா? வேறு யாரும் வந்து சங்கக்காராக்கு பதில் இவர் போயிட்டார்ல, ராகுல் ராகுல் திராவிட் வந்திருக்காரு.
ஆர்ஆர்லையா? சங்க ஆமாம், சங்கக்காரா போனது கேள்விப்பட்டேன்.
ஆர்ஆர்ல ராகுல் திராவிட் தான் கோச்.
பட் ராகுல்
ஆமாம் ஆமாம், ராகுல் திராவிட் அவரோட சப்போர்ட் ஃபுல்லாக அவர் டீமோட அங்கே வந்து ஆர்ஆருக்கு போயிட்டாங்க.
ஆ ஓகே, சங்கக்காரா கோச்சிங் ரோல்ல இருந்து மாறி இருக்காரு.
ஸோ கோச்சிங் ரோலில் இல்லை, ஒரு டைரக்டராக ஏதோ டைரக்டர் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு சங்கக்காரா வச்சுருக்காங்க.
ஓகே.
ராகுல் திராவிட் வந்து வந்துட்டார். ஸோ அவர் ரா ராஜஸ்தான் ராயல்ஸோட ஒரு இதுவாக இருந்தது.
ம்
இப்போது கொஞ்சம் அது அதிரி புதிரியான டீம் யாருன்னு பார்த்தா இப்போ கொஞ்சம் ரிக்கி பாண்டிங் போயிட்டார், Delhi Daredevils, Delhi Capitals, sorry Delhi கேபிட்டல்ஸ்லேருந்து.
ஆ Delhi Delhi Capitals.
So அந்த இடத்துக்கு யார் போகிறான்றது தான் பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பல இதெல்லாம் நடந்திருக்கு. பார்ப்போம் எப்படி போக போகுதுன்ட்டு. இனிமேல் நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி பல விஷயங்களை சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்போ எல்லா டீமும் அந்த கோச்சஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணணும்ல. இப்போ டெல்லிலாம் வந்து யாருன்றதை ஃபிக்ஸ் பண்ணாதான் ஆக்ஷனில் போய் உட்காந்து அவங்களால அந்த ஆக்ஷன் டேபிளில் வரப்போகிற ஆள் யாருன்னு நமக்கு தெரியணும்ல. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க.
ஓ ஆமாம், ஆக்ஷனில் அங்கே ஒரு அங்கே ஒரு காம அங்கேருந்தே காமெடி ஆரம்பிப்பாங்க.
அங்கே அங்கேருந்தே வேலை ஸ்டார்ட் ஆகுது.
இங்கே வந்துட்டு கௌதம் கம்பீர்லாம் அதிரடியாக இருப்பார். நம்ம csk வழக்கம் போல் மிச்சர் சாப்பிட்டு கடைசியில் நாலு பிளேயரை வெறித்தனமாக எடுப்பாங்க.
இப்படி சொல்லி சொல்லியே போன ஆக்ஷன் அப்போ csk ட்வீட்டாகவே போட்டாங்க. ஆக்ஷன் அப்போ மிச்சர் ஃபோட்டோலாம் போட்டு we are ready அப்படின்னு.
அப்புறம் அங்கே அம்பானி ஆண்டியும் அவர் பையனும் குதி குதின்னு குதிப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், அந்த டீமும் அந்த ஃபேமிலிக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு இது நடக்க போகுது.
ஸோ ஆமாம் ஆமாம், பெரிய ஈவெண்ட், அடுத்த ஈவெண்ட் அவங்க ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் பார்ப்போம் எப்படி வந்து இந்த பிளே இந்த ஆப்ஷனுக்கு அப்புறம் இந்த ஐபிஎல் வந்து காரசாரமாக போகுன்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. நம்மளும் மீட் பண்ணிவிட்டு அடிக்கடி இதோட அப்டேட்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
Thank you.
Thank you thank you thanks Manoj.